இந்த டூ வீலர்லாம் தெற்கை வடக்கே அலைஞ்சிட்டே இருக்காது, ஓரம் கட்டி போடு. சும்மா வண்டியை விட்டு இறங்க மாட்டேன்.
அதான் அதான் அதான். ஏய், இப்போ யார் இப்போ எப்படி போட்டது? நல்ல முட்டை.
ஓர ஓரமா நில்லுங்க. மாடு விட்டாச்சு,
போய்க்க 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 போய்க்க.
மாடு விட்டாச்சு, எல்லாம் ஓரமா நில்லுங்க, ஓரமா நில்லுங்க.
மெதுவா மெதுவா மெதுவா. மகேந்திரன் போயிட்டார் போயிட்டாரு. அண்ணா போய்க்க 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 போய்க்க.
அட கிரியா என்னையா இருக்கிற மாடு கூட வரியா? ஏ கால் போயா, போய் தொலையா முன்னாடி. தம்பி கமிட்டி ஸ்பிளண்டர் வாங்க முன்னாடி. முன்னாடி மாடு அடி விட்டுருக்கு, முன்னாடி வாங்க.
மெதுவா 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 போய் மெதுவா போய் மெதுவா போய்க்க.
அவங்க எல்லாம் கரெக்டா எடுத்துருவானே, அவங்க எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அவங்க எல்லாம் வருஷம் பூரா எடுக்கிற அவங்கள நீங்க கனெக்ட் பண்ணாதீங்க. நம்ம கமிட்டி தான் வேணும். முதலாவதாக செல்வநேந்தல், இரண்டாவதாக குருந்தரக்கோட்டை ஏஎஸ்புரம்.
ரைட்டா போய்க்க. நல்லா ஓரத்தில் வச்சு போய்க்க.
நடைபெறுகிற சிறிய மாட்டில முதல் சுற்றுல பதினான்கு வண்டிகள். வரட்டு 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 வரட்டும். தற்பொழுது நான் மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் முத்துச்செல்வம் எருத்தி கமல். நான்காவதாக மணப்பட்டி அசோதை அம்மன். அண்ணன் ரெண்டு கடலை ரெண்டியா நில்லையா அங்கேயே. நடைபெறுகிற பூஞ்சிட்டுல மொத்தம் இருபத்தி ஏழு வண்டிகள், இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஓரம் கேடு ஓரம் கேடு.
எல்லாம் நின்னுங்க.
நல்லா ஓரம் நல்லா ஓரம் வேண்டானே.
நான் போய்கிட்டு இருக்கேன் மாப்பிள்ள லேசா. முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வைகாரன் நினைவாக, இரண்டாவதாக குருந்தரக்கோட்டை மீனாட்சி அம்மன் ஏ K M C M Jayaraman நினைவு கணேசமூர்த்தி. ஆ லேசா போகட்டும்.
அப்படியே
வணக்கம் மாதவண்ண. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் துணை.
போய்க்க போய்க்க. மெதுவா மெதுவா மெதுவா. இரு இப்போ மாறாது இப்போ மாறாது. போய்க்க போய்க்க.
போய் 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 அட்வான்ஸ் போய்க்க, அட்வான்ஸ் போய் போய்க்க, போய் விரட்டு.
நான்காவதாக தேனி மாவட்டம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக K Pudupatti K Ambal Keenikatha S S R Nandakumar.
மெதுவா மெதுவா மெதுவா
Pulsar முன்னாடி வந்துருங்க, ரெண்டு முன்னாடி வா, வண்டி முன்னாடி முன்னாடி போங்க முன்னாடி.
மெதுவா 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 இரு.
வடவயல் மதி சேர்வை ஐந்தாவதாக. தற்பொழுது ஐந்தாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். மொத்தம் இருபத்தி ஏழு வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னும் ஒரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முன்னாடி வா, பைக்கு முன்னாடி வந்துருங்க. இருபத்தி ஏழு வண்டி இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் கடத்துல உள்ள நில்லுங்க. முதல் சுற்றுக்கு பதினாலு, அடுத்து பதிமூணு. முன்னாடி போற பைக்கு போய் தொலைங்க, நாட்டமா போங்க, போயா முன்னாடி.
ஓ நான் மாற வேணாம் மாற வேணாம் மாற வேணாம். முன்னாடி
முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராசன் சேர்வைகாரன் நினைவாக. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் துணை முத்துக்குமார் எரிச்சி கமல். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பிரகாஷ்
மெதுவா மெதுவான மூணாம் நம்பர்கிட்ட போய் கேட்டு வரணும்.
நடைபெறுகிற பூஞ்சுற்றுல இருபத்தி ஏழு வண்டி இரண்டு சுற்றா பிரிச்சிருக்கோம்னு. முதலாவதாக செல்வனேந்தல், இரண்டாவதாக எரிச்சி கமல், மூன்றாவதாக தேனி, நான்காவதாக குரந்தர கோட்டை, ஐந்தாவதாக K Pudupatti K Ambal S S R Nandakumar Vadavayal Mathi Servai.
மெதுவா போ. மூணாம் மூணாம் நம்ம யாருன்னு கேட்கணும். ஆ ஒரு முன்னாடி வரட்ட போய்க்க போய்க்க.
ஆறாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள்.
அண்ணா எந்த ஒரு அண்ணா?
எங்க பாப்பா பதினான்கு வண்டிகள் வருதுனே.
போய்க்க போய்க்க போய்க்க.
பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இருபத்தி ஏழு வண்டி நடைபெறுகிற பூஞ்சுற்றுல இருபத்தி ஏழு வண்டி, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
இந்த ரெண்டாவது வர மாடை கேட்கணும், பேர் கேட்கணும். மெதுவா போய்க்க போயிடலாம்.
தினேஷா உனக்கு ஒரு வேலை கொடுத்தேன், அதைத்தான் கேட்டுட்டு வா.
மெதுவா மெதுவா போ மெதுவா போ மெதுவா மெதுவா. சைடில் வையே சைடில் வை சைடில் வை.
கவனம், சைடுல வருது.
அண்ணா எந்த ஒரு பேருண்ணா? எந்த பேர்? தேனி. எந்த ஊர்? கூடலூரா?
இங்க பாப்போம்.
போய்க்க போய்க்க.
ஏய், காலையில பொண்டாட்டி பால் பாக்கெட் கடிச்ச வாங்கி கொடுத்தியாரா? துண்டு போல லிட்டர் லிட்டரா பால் வாங்கி வச்சிருக்காயா? இடைய
மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க,
ஏ மாடு கவனம், மாடு கவனம் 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 கவனம்.
மெதுவா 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 மெதுவா
முன்னாடி போற பைக்கு போ, முன்னாடி போற பைக்கு போயா.
போய்க்க போய்க்க போய்க்க. என்ன ஆஃப் பண்ணிட்டியா?
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அருவேமில் பைரவன் சீமான் கண்ணன் புதுநிலை பட்டி. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. காரை குறைங்க, நீங்க நம்ம காரை லேசா குறைச்சிக்க. முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அருமைமில் வைரவன் புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக செல்வ நேர்ந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக குருந்தரக்கோட்டை, நான்காவதாக மாவடு குறிச்சி.
லைட்டா போய்க்க, லைட்டா போய்க்க
பைக் வாங்க, மாடு கூட வந்து பைக் வாயா. அட பைக் வா, பைக் வா, மாடு கூட வருது. முன்னாடி வர்ற பைக் போயிருங்க, பின்னாடி வர்ற பைக் அட்வான்ஸா வாங்க. மொதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அருமைமில் வைரவன் புதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார். பத்து கிடக்கு வேதனை, பத்து கிடக்கு சாரதிகள் கவனம். தற்பொழுது மூன்றாவதாக Kurundarakottai Meenakshi Amman A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. நான்காவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai. ஐந்தாவதாக செல்வனேந்தல். பைக்கு போங்கயா முன்னாடி, சொன்னா கேளுங்கயா, பந்தயத்தை கெடுக்காதீங்க, முன்னாடி போய் பாருங்கயா, போங்கயா முன்னாடி, சொன்னா கேளு, முன்னாடி போ, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி போங்க அட்வான்ஸா. இன்னும் வல்ல வல்ல போகணும் போகணும், வேப்பரிச்சுக்கிட்ட திருப்புவோம். வடநாடு தேனி மாவட்டம் கூடலூர் அருமைமேடார் திருப்பிக்கோங்க. இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார்.
போய்க்க,
மூன்றாவதாக குருந்தரக்கோட்டை ஏ எஸ் புரம், நான்காவதாக கே புதுப்பட்டி மீனிக்கந்தா. ஆ ரைட்டு, இந்த திருப்பு அப்படியே லெப்ட் நல்லா ஓர கட்டிக்க, மாடெல்லாம் போகட்டும். அந்த அந்த ரோட்ல கூட விட்டுருக்கலாம் மீனி.
மெதுவா மெதுவா போய்க்க, மெதுவா போய்க்க.
ஆ மாடு பூரா போட்டு நான் சொல்ல திருப்ப அவசரப்பட வேண்டாம். அது ரோட்டா அதை எடியா, அந்த ரோட்டை எடு, அந்த டோரை முடியா ஒரு
ஓகே ஓகே அப்படியே சுத்தம் இல்லையே. போய்க்க, முன்னாடி போ, முன்னாடி போய்க்க. போ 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 போ. முன்னாடி போ, முன்னாடி போ. போய் ஆரணி போ, போயிட்டே இரு, போயிட்டே இரு.
பெட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் முத்துக்குமார் எரிச்சி கமல்.
போய்க்க, முன்னாடி மாடு வருது.
மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar.
மாறிக்க மாறிக்க மாறிக்க. அண்ணா கம்பி கம்பி பார்த்து காலில் குத்திராம. அந்த ஒரு அங்கிட்ட வச்சுக்க, அங்கிட்ட வச்சுக்க.
முன்னாடி போற பைக்கெல்லாம் போ. முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அருவைமில் வைரவன், முதுநிலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அமரன் சுபாஷ். இரண்டாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் துணை முத்துக்குமார் எரிச்சி கமல். கார் போட்டோ வரிசையில் லாரி கிடக்கு, மாடு பிரிக்காத.
போய்க்க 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 போய்க்க.
ஏய் பைக்கோ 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 முன்னாடி வீடியோ தவிர யாரும் வரக்கூடாது பின்னாடி. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai. நான்காவதாக பாலக்குடி பெட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். ஐந்தாவதாக மீனாட்சிபுரம். ஐந்தாவதாக குருந்துர கோட்டை Meenakshi Amman A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
முன்னாடி போங்க, நல்லா இருப்பிய முன்னாடி போங்க. முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன், புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கண்ணன் சீமான் கருப்பையா நினைவாக. இரண்டாவதாக எரிச்சி கமல் முத்துக்குமார், மூன்றாவதாக K Pudupatti K A Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai. நான்காவதாக பாலக்குடி பட்டி, ஐந்தாவதாக பெருந்தர கோட்டை.
ரைட்டா போய்க்க.
மறிங்க சார், சார் பைக்க பூரா மறிங்க, நல்லா இருப்பியா? அந்த பந்தயமே பண்ண முடியல, மறிங்க பைக்க பூரா. முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன் அவர்களுடைய மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். கார் லேசா போட்டு பைக் வருது, மாடு பக்கத்துல வருது. முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர், இரண்டாவதாக எரிச்சி, மூன்றாவதாக கே புதுப்பட்டி, நான்காவதாக பாலக்குடிப்பட்டி. எங்கே வாப்பா, பாலக்குடிப்பட்டியா புதுப்பட்டியா? முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அருவைமல் வைரவன், புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன்.
ஏய் கம்ப வாங்கயா, கம்பை கொடுக்குறாப்புல,
இரண்டாவதாக எரிச்சி கமல் மாவடு குறிச்சி மாரியம்மன் முத்துக்குமார்.
கார் கம்பை கொடுக்குறாப்புல.
மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar Vadavayal R K Servai. முதமாடு தேனி மாவட்டம் முதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன், புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார் அவர்களுடைய மாடு.
ரைட்டா ஓரங்க ஓரங்கட்டு ஓரங்கட்டு ஓரங்கட்டு
மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள் அவர்களுடைய மாடு. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
போய்க்க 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 போய்க்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அருமைமில் வைரவன் சீனிப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் மாவட்ட குறிச்சி மாரியம்மன் காரக்குடா எரிச்சி கமல் முத்துக்குமார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பாலக்குடிப்பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் எஸ் எஸ் ஆர் நந்தகுமார் வடவையில் ஆர் கே. வடமாடு தேனி மாவட்டம் கூடலூர் அறுவைமில் வைரவன், புதுக்கோட்டை மாவட்டம் புதுநிலைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். தற்பொழுது இரண்டாவதாக மாவடு குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார்.
இல்லைண்ணா வேணாம்.
மூன்றாவதாக பாலக்குடி பட்டி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R Nandakumar.
போய்க்க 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 அட்வான்ஸ் ஆகி.
விட்டது பதினொன்று, வர்றது நாலு. மாட்டுக்கு மாடு நாலு நிறுத்து ஓட்டுங்க. யார் மாடு அடைச்ச கூட பரிசு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்கவே மாட்டேன். மாடு வரசுதான் ஓட்டணும். மாடு அடைச்சினா பரிசு கிடையாது. மாட்டை அடிக்கிட்டு போயிட்டே இங்கே பஞ்சாயத்து கிடையாது.
மெதுவா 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 மெதுவா. ஓட்டு கம்மியாக இருக்கு.
மதமாடு தேனி மாவட்டம் கூடலூர் மரமில் அறுவை மரமில் வைரவன் அவர்களுடைய மாடு குதிரலை பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக மாவட்ட குறிச்சி மாரியம்மன் எரிச்சி கமல் முத்துக்குமார். மூன்றாவதாக பாலக்குடி பட்டி பதினெட்டாம் படி கருப்பர் ராக்கம்மாள். நான்காவதாக K Pudupatti K Ambal Meenikanda S S R. யார் அழைத்தது கபடி சொல்லுங்க. அதான் மைக்கில் சொல்லியாச்சு, அங்க வந்து சொல்லுங்க. முதலாவதாக தேனி மாவட்டம். மாடு அடைச்சினா பரிசு கிடையாது, மாடு அடைச்சினா பரிசு கிடையாது, அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர். இரண்டாவதாக அங்கவாரி போக அறிவிக்கணும்.
மெதுவா மெதுவா மெதுவா. அந்த ஓரத்தில் அந்த ஓரத்தில் வை.
அப்புறம் எல்லாரும் சொல்லல, அப்புறம் அதான் சொல்லுவான், அதேதான் அவரும் பண்ணி சும்மாரு.
வாயா வாயா.
போய்க்க போய்க்க போய்க்க.
ஏன் அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா சொல்லுவாங்க.
லைட்டாக போய்க்க லைட்டாக போய்க்க லைட்டாக போய்க்க.
முதலாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் அருகம்மல் வைரவன், குதிரைப்பட்டி சீமான் கருப்பையா நினைவாக சீமான் கண்ணன். இரண்டாவதாக பாலக்குடி பட்டி ராக்கம்மாள் துறை கருப்ப ராக்கம்மாள் அவர்களுடைய மாடு.
மெதுவா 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 மெதுவா
மூன்றாவதாக திருச்சி கமல் மாவட்டப்பட்டி மாரியம்மன்.
மெதுவா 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 மெதுவா. போய்க்க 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 போய்க்க.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா போ கொஞ்சம் மெதுவா போ. சென்ட்ரா சென்ட்ரா வச்சுக்க. அதான் எதுக்கு பெருசா.
இந்த விளையாட்டு கொடியை வாங்குங்க பாப்பா.
ஓரடி ஓரடிக்க.
கொடிய கொடிய வாங்க, கொடிய வாங்குங்க.
பின்னாடி பின்னாடி அப்படியே நில்லு அப்படியே நில்லு.
ஒரு மாடு இன்னும் அல்ல விட்டது பதினாலு வண்டி. வண்டி எல்லாம் இப்ப யாரும் விட்ட வேணாம். வாகனத்தை அங்கேயே பிளாக் பண்ணிருங்க. ரஞ்சித் என்ன வண்டியில பிரச்சனை?
ஏ ஆட்டுக்குட்டியா ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி.
ஐயப்பா. ஆ.